மந்திரங்கள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒளி ஒளி, சத்தம் வெளிச்சம், இந்த ரெண்டு ஒளி தான் இறைவன்.
வெளிச்சம்.
நம்ம கஷ்டம் என்னும் இருள் விலகிறதுக்கு இறைவனுக்காக ஏற்ற வேண்டிய தீபம்.
தீபம்.
இந்த தீபம் வந்து ஆண்டாள் இறைவனை அடையணும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆண்டாள் அப்படின்றது யாருன்னு கேட்டீங்கன்னா லக்ஷ்மி தேவி தான். மெனக்கெடுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு புண்ணிய சக்தி கிடைக்கும். இப்ப நான் கஷ்டப்படுறேங்க, எவ்வளவோ சாமி கும்பிட்டுட்டேன், எவ்வளவோ விளக்கு ஏத்திட்டேன், ஆனா என் வாழ்க்கையில கஷ்டமே போக மாட்டேங்குதுன்னு அப்படின்னு சொல்ற நிறைய பேர் என்ன ஆகும்னா அபிரமிதமான பாசிட்டிவ் வைப்ஸ், அதாவது பணத்துக்கான பாசிட்டிவ் வைப்ஸ் வீட்டுல கிரியேட் ஆகும். இந்த கிரியேட் ஆகிறதுனால வீட்டுல என்னைக்குமே செல்வத்துக்கு குறை இருக்காது. இந்த பொருளை வச்சு நான் உங்களுக்கு பதில் சொல்லணும், இதை நீங்க பார்க்கணும், இதை நீங்க வாங்கணும், இதன் மூலியமா உங்க பிரச்சனை தீரணும்னு எழுதப்பட்டிருந்தாதான் இந்த 8 விளக்குல ஒரு விளக்கு உங்க வீட்டுக்கு வரும்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மார்கழி மாசத்தை பத்தி தொடர்ந்து நம்ம பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில மார்கழி மாதம் அப்படின்னாலே காலை பொழுதுல, அதிகாலை பொழுதுல தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. கார்த்திகையில எப்படி நம்ம மாலையில தீபம் ஏற்றுறோமோ, மார்கழி மாசத்துல காலை பொழுதுல தீபம் ஏற்றி கோலம் போட்டு பூ வைத்து அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்வாங்க. அப்படி இந்த மாதம் முடிவதற்குள் நாம ஏற்ற வேண்டிய ஒரு ஸ்பெஷலான தீபம் ஒண்ணு இருக்கு. அது என்ன தீபம் அப்படிங்கறத தான் இன்னைக்கு Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கோம். வணக்கம் ஜி.
வணக்கம் சேரம், ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி ஜி. மக்களுக்காக சொல்லுங்க, என்ன தீபம் ஏத்தணும், அந்த தீபம் காலையில ஏத்துறதால என்ன பலன்?
ஸோ எப்போ அக்கா கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம்.
ஒரு வணக்கம்.
குரு வணக்கத்தை பார்த்துட்டு குருவோட ஆசீர்வாதத்தோட அந்த தீபம் என்னன்னு பார்த்துடலாம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்த புட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, எதிர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயங்களை வச்சு SRISHTI OLI அப்படின்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த, அவங்க இந்த கடையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு அரிய பாக்கியத்தை அம்பாள் எங்களுக்கு கொடுத்துருக்கிறா. தீபம் அப்படின்னு சொன்னாலே இறைவனோட அனுகிரகத்தை பெற்று தரக்கூடியது. ஏன்னா இறைவன் வந்து ஒளி சுரூபம், பார்க்க முடியாது, உணர முடியும். அதாவது வலி எப்படி இருக்கும்னு கேட்டோம்னா இப்படிதான் இருக்கும்னு நம்ம விவரிக்க முடியும், ஆனா இப்படிதான் இருக்கும்னு காட்ட முடியாது.
காட்ட முடியாது. ஆமா,
அதே போலதான் இன்பம் துன்பம் இறைவன் இது எல்லாமே நமக்குள்ள ஒரு ஆன்மான்னு ஒண்ணு இருக்கு. அது எப்படி இருக்குன்னு யாராலையும் பார்க்க முடியாது. சில பேர் கண்ணுகளுக்கு எப்ப நான் பேயை பார்த்தேன்னு சொல்லுவாங்க, ஏ பைத்தியம்டா நீ, பேயெல்லாம் கண்ணுக்கு தெரியாதுன்னுவாங்க. ஆனா சில பேர் கண்களுக்கு அது தெரியும், உணர்வாங்க.
தெரியும், உணர்வாங்க.
அதே போலதான் இறைவனை உணர்றதுக்கான ஒரு டூல், இறைவனை அழைக்கக்கூடிய ஒரு டூல், இறைவனை வந்து கேட்க வைக்கக்கூடிய ஒரு டூல், இந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் நிறைய விஷயங்களை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
மந்திரங்கள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒளி, ஒளி, சத்தம், வெளிச்சம், இந்த ரெண்டு ஒளி தான் இறைவன்.
வெளிச்சம். ம் ம்
சோ ஓம் என்னும் பிரணவத்துல இருந்ததா இறைவன் வெளியே வராங்க. அதாவது ஒரு குழந்தை தாயோட அந்த யோனியில இருந்து வெளியே வரும்போது அந்த அழுகுற சத்தம் வந்து ஓம் அப்படின்னு கேட்குமா.
ம்
அந்த ஓம்காரத்தோட தான் ஒரு ஒரு குழந்தையும் பிறக்குது. ஸோ பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ஏதேனும் ஒரு ஒளிகளையோ இல்லை ஏதேனும் ஒரு வெளிச்சத்தையோ பார்க்குறோம். நம்ம வெளிச்சம் அப்படின்னும் பொழுது நம்ம வீட்டுல லைட் எரியல, ஃபியூஸ் போயிடுச்சு, ஐயோ இருட்டா இருக்கு அப்படின்னு நம்ம அந்த காலத்துல இருள் சூழ்ந்த இடத்துல இன்னைக்கும் பாத்தீங்கன்னா கோவிலோட கருவறையை இருட்டா வச்சு அதுல வந்து பாத்தீங்கன்னா நெய் ஊற்றியோ இல்லைன்னா எண்ணெய் ஊற்றியோ விளக்கு ஏத்துறாங்க.
ம் ம்
ஏன் அப்படி ஏத்துறாங்கன்னா தாயோட கருவறை இருட்டா இருக்குமா.
ம்
அந்த இருட்டுல இருந்த நம்ம வெளிச்சத்தை பார்த்தோன்னே அலறோம், அழுகுறோம் குழந்தையா இருக்கும் பொழுது. போக போக நம்ம கண்களுக்கு அது பழகிடுது. அதே போலதான் இறைவன் வந்து ஒளி சொரூபம். அந்த ஒளி சொரூபமான இறைவனை நமக்குள்ள வந்து அதை உள்ள கொண்டு வரணும். ஏன்னா நம்ம பாக்குறது பக்தி மார்க்கம். எனக்கு முன்னாடி கடவுள் இருக்கிறாரு, அந்த கடவுளுக்கு நான் வந்து என்னால முடிஞ்ச உபசரணைகளை பண்றேன். அதாவது வந்து பாத்தீங்கன்னா வஸ்திரம் சாத்துறேன், அபிஷேகம் பண்றேன், நெய்வேத்தியம் வைக்கிறேன், கடவுள் அதெல்லாம் ஏத்துக்கிட்டாரு.
ம்
இது வந்து பக்தி மார்க்கம்.
ம்
அதுக்கு அடுத்தது ஞான மார்க்கம். ஞான மார்க்கம்னா இறைவன் எங்க பார்த்தாலும் இருக்கிறாரு, உங்களுக்குள்ளேயே இருக்கிறாரு, இந்த சின்ன துரும்புலயே இருக்க தூண்லயே, அதாவது பிரகலாதன் மாதிரி.
ம் ம் பிரகலாதன் தான் உண்மை.
சோ பிரகலாதன் வந்து ஒவ்வொரு நாளும் அந்த நாராயணனை தேடி ஒவ்வொரு நாளும் அந்த காட்டுக்குள்ள போயிட்டு போயிட்டு வந்தா அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்
அப்ப சொல்றாரு பெருமாள் சொல்றாரு, நீ என்னை தேடி வர வேண்டாம் பிரகலாதன், நீ எதை பார்த்தாலும் நான் தெரியுமென்றார்.
ம்
அதனாலதான் பிரகலாதன் அவங்க அப்பா தள்ளி விட்டுட்டு உன் நாராயணன் எங்கடா இருக்கான் அப்படின்னு கேட்கும் பொழுது பெருமாள் வந்து எத்தனையோ கோடி தூண்கள் இருந்துச்சா, அத்தனை கோடி தூண்ல நின்றுட்டு இருக்காராம்.
ம் <laughs> ம் ம்
உடைச்சா வெளில வரணும்ட்டு இப்படி வச்சு நின்றுட்டு இருக்காராம். இவன் எந்த தூணை சொல்லுவான், எந்த பொருளை சொல்லுவான்னு தெரியாம நின்று. ஆனா அந்த குழந்தையோட அந்த எண்ணம் வந்து பெருசு, பெரிய தூணா கட்டி இதுலதான் என்னோட பெருமாள் இருக்கார் ஓட அப்படின்னு சொன்னான். அதே போல நம்ம கஷ்டம் என்னும் இருள் விலகிறதுக்கு இறைவனுக்காக ஏற்ற வேண்டிய தீபம்.
தீபம்.
இந்த தீபம் வந்து ஆண்டாள் இறைவனை அடையணும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆண்டாள் அப்படின்றது யாருன்னு கேட்டீங்கன்னா லக்ஷ்மி தேவி தான் ஆண்டாள்.
ம் ம்
ஆண்டாள் அதாவது பெருமாள் என்ன சொல்றாருன்னா, மனிதன் நினைத்தால் இறைவனோட ஒன்றனை கலக்கணும் அப்படின்றத நீ காட்டணும் பூலோகத்துல பிறந்து அப்படின்றார்.
ம் ம்
அப்ப பூலோகத்துல பிறக்கணும்னா பெருமாளோட தீவிரமான பக்தனோட பொண்ணா பிறக்கணும். அப்படின்னா பொண்ணானா அவர் வந்து கீழ இருந்து தான் எடுக்கிறாரு, அவருக்குன்னு பிறக்கல, கீழ இருந்து எடுத்த பொண்ணு பெருமாளோட பிரசாதம் வளர்க்குறாரு.
ம் ம்
வளர்க்கும் பொழுது அந்த பொண்ணுக்கு ஒரு ஆசை வருது, இந்த மாலையை நம்ம போட்டு பார்க்கலாம்னு போட்டா அதுல முடி தெரியுது.
ம்
பெருமாள் கிட்ட இது போட்டா தப்புன்னு அவங்க பொண்ணு அடிக்கிறாரு. அப்பா எவ்வளோ மாலை போடுறீங்க, பெருமாள் ஏத்துக்க மாட்டார், நான் போட்ட மாலை, அதனாலதான் அவளுக்கு பேர் சூடி கொடுத்த சுடர் கொடி அப்படின்னு.
ம்
இன்னைக்கும் ஆண்டாள் அணிவிச்ச மாலை தான் பெருமாளுக்கு போகுது. ஸோ அந்த மாதிரி உள்ள அன்போட எப்பயுமே நம்ம பண்ணக்கூடிய ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் இறைவன் மேல முழு நம்பிக்கை வேணும், இறைவன் மேல காதல் வேணும். அதாவது காதல்னா என்னன்னா அன்புன்னு பேரு. ஸோ ஒவ்வொருத்தர் ஒரு விதமான காதலை இறைவன் மேல வைப்பாங்க. ஸோ என்னோட குழந்தை, நான் இறைவன் வந்து என்னோட குழந்தை அப்படின்னு அதை எடுத்துப்பாங்க. ஸோ இறைவனே குழந்தையா வருவாங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கும் சாரதா தேவிக்கும் காளி வந்து குழந்தை.
ஸோ அவளுக்கு சாப்பாடு ஊட்டி அவளுக்கு காலை பிடிச்சி பணிவடா செஞ்சிருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த இறைவனை நம்ம பார்க்கறதுக்கு இப்போ ஒரு சாதாரண ஒரு வேலைக்கு போனோம்னா நிறைய குவாலிஃபிகேஷன் வேணும். சின்ன வயசுல இருந்து எல்லாத்துலயும் பாஸ் ஆயிருக்கணும், நல்ல மார்க் எடுத்திருக்கணும், இன்டர்வியூல வந்து நம்ம அவங்க கேட்கக்கூடிய கேள்வியிலெல்லாம் செலக்ட் ஆயிட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு ஒரு வேலை கிடைக்குது, அதுக்கு ஒரு சம்பளம் கொடுக்குறாங்க. அதே போல படைத்த இறைவனுக்கு எல்லாமே தெரியும். இப்ப இதெல்லாம் ஏன் பண்ணணும் அப்படின்னு கேட்டோம்னா, ஏன் ஸ்கூலுக்கு போகணும், ஏன் அந்த டைமுக்கு போகணும், ஏன் அது எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு கேட்கிற கேள்வி மாதிரி தான். ஸோ அதே போல நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டம் என்னும் இருள் விலகிறதுக்காக இறைவனுக்காக இறைவன் திருவுருவம் பதித்த ஒரு விளக்கு. அது ரொம்ப ரொம்ப அற்புதமான விளக்கு. யானை, 3 யானைகள் தாங்க லக்ஷ்மி தேவி இருக்கக்கூடிய அந்த ஆண்டாளோட அம்சமான லக்ஷ்மி தேவி இருக்கக்கூடிய ஒரு விளக்கு. அந்த விளக்கை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த தாங்க அந்த விளக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி தேவி வந்து உங்களுக்கு தாமரை மேல 2 அபயஹஸ்தத்தோட, அதாவது ஒரு அபயஹஸ்தம் இருந்தாலே பெரிய விஷயம், 2 அபயஹஸ்தத்தோட தாமரை மலர், 3 தாமரை வந்து ஒன்னு உக்காந்துருக்காங்க, 2 கையில தாங்கியிருக்காங்க, 3 யானை.
வாவ், 2 அபயஹஸ்தம். அதுல இந்த கஜம் வந்து அந்த விளக்க தாங்கினா மாதிரி இருக்கு பாருங்க, எவ்வளவு ஒரு அழகா இருக்குல்ல.
ஸோ 3 யானைகள் தாங்கின வடிவத்துல அம்பாள் வந்து ராஜ சிம்மாசனத்துல அமைஞ்ச மாதிரி இருக்கு. ஸோ இதுல என்ன பண்ணணும்னா நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி அல்லது பஞ்சு திரி. ஸோ இந்த தாமரை தண்டு திரி இல்ல பஞ்சு திரி போட்டு பிரம்ம முகூர்த்தம், என்னால காலைல 4:30 மணிக்கெல்லாம் ஏஞ்சிக்க முடியாது. சூரிய உதயத்துக்கு முன்னாடி, இப்ப சூரியன் 6 மணிக்கு உதிக்க போகுதுன்னா 6, அதாவது 5:55க்கெல்லாம் நீங்க ஏத்திடலாம்.
ஏத்திடணும்.
நான் 4:30 மணிக்கெல்லாம் ஏற்ற சொல்ல மாட்டேங்க, உங்களால கம்ஃபர்டபுள் டைம். ஸோ ஒரு மாதம் 30 நாட்கள், இப்பயே பாத்தீங்கன்னா 2 நாள் முடிஞ்சு போச்சு. ஸோ நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க மெனக்கெடுறீங்களோ, இப்போ நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம மெனக்கெடுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு புண்ணிய சக்தி கிடைக்கும். இப்ப நான் கஷ்டப்படுறேங்க, எவ்வளவோ சாமி கும்பிட்டுட்டேன், எவ்வளவோ விளக்கு ஏத்திட்டேன், ஆனா என் வாழ்க்கையில கஷ்டமே போக மாட்டேங்குதுன்னு அப்படின்னு சொல்ற நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன். ஸோ இதோட தண்டனை அப்படின்றது என்னன்னா, இப்போ எனக்கு ஸ்போர்ட்ஸ் நல்லா வரும், என்ன ஓட சொல்றாங்க, நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுத்துட்டேன், ஆனா எனக்கு படிப்பு வரல, நான் ஃபெயில் ஆயிட்டேன். ஏன்பா இவன் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுத்த பையன் ஏன் இவனை பாஸ் பண்ணலாமேன்னு என்னோட டீச்சர் சொல்ல மாட்டாங்க. ஸ்போர்ட்ஸ் வேற டிபார்ட்மெண்ட், அதுக்கான கிரெடிட், அதுக்கான விஷயங்கள் வந்து வேற. அந்த இடத்துல நான் ராஜா, ஆனா படிக்கலைன்னும் பொழுது அங்க நான் வந்து ஒண்ணுமே இல்லாம ஆயிடுறேன். அதே போல முற்பிறவிலை செய்த பாவம், மூதாதையர் செய்த பாவம், பிறரால் ஏற்படக்கூடிய சாபம், இது வந்து பாத்தீங்கன்னா திட்டுப்பாடு பண்ணி தான். திட்டுப்பாடுனா என்னன்னா அணுவிச்சே ஆகணும். இதை அணுவிக்காம தப்பிக்கலாம். விதியை மதியால வெல்லலாம். அந்த மதியை கொடுக்கறதும் கடவுள் தான். அந்த கடவுளோட காலை யார் ஒருத்தர் இறுகப்பற்றாங்க, இறுகப்பற்றணும் அப்படின்னும் பொழுது இறைவனை அடையறதுக்கு நிறைய வழி இருக்கு. அதுல ஒரு வழி தான் இந்த வழியை சொல்லியிருக்கேன்.
தீபம்.
ஸோ இந்த தீபத்தின் ரூபத்துல நீங்க இந்த விளக்கு இப்படி எரியுது இல்லையா, இதுல வெற்றிலை கீழே வச்சுட்டு இந்த வெற்றிலை மேல இந்த அம்பாளோட விளக்கு வச்சு நெய் ஊத்தி திரி போட்டு லக்ஷ்மி தேவியோட கனகதாரா ஸ்தோத்திரம், இது வந்து வாயில நிறைய பேருக்கு வராது. நெல்லிக்காய், ஒரே ஒரு பெரிய நெல்லிக்காவை நெய்வேத்தியமா இல்ல வைங்க, இல்லையா அந்த நெல்லிக்காவை நல்ல துண்டுகள் போட்டுக்கோங்க. சின்ன சின்ன துண்டுகளாக்கி ஒரு நாளைக்கு ஒரு துண்டு உள்ள போட்டு நெய்யில நீங்க விளக்கேத்துங்க. அதாவது நெல்லிக்காயை ஹாஃப் ஆக்கிக்கோங்க. இல்லைன்னா ஒண்ணு பண்ணுங்க, நெல்லிக்காயை ஹாஃப் ஆக்கிட்டீங்கன்னா உள்ள அதோட சீடு இருக்கும், அந்த சீடு எடுத்தீங்கன்னா குழி இருக்கும். இன்னும் கொஞ்சம் லைட்டா குழியாக்கி அதை உள்ள இப்படி வச்சுட்டு அதுல நெய் விட்டு அதுல இந்த இடத்துல வச்சு நீங்க ஏத்துங்க. இதனால என்ன ஆகும்னா அபிரமிதமான பாசிட்டிவ் வைப்ஸ், அதாவது பணத்துக்கான பாசிட்டிவ் வைப்ஸ் வீட்டுல கிரியேட் ஆகும். இந்த கிரியேட் ஆகிறதுனால வீட்டுல என்னைக்குமே செல்வத்துக்கு குறையே இருக்காது. இப்ப விளக்கேத்திட்டோம், காலையில சாயங்காலம் 2 வேளை விளக்கேற்றணும். காலையில பிரம்ம முகூர்த்தத்துல ஏற்றணும், ஈவினிங்ல சூரியன் அஸ்தமத்துக்கு முன்னாடி ஏத்தணும். ஏத்தி முடிச்சதுக்கப்புறம் இந்த நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அதை என்ன பண்ணுங்க, சுத்தமான இடத்துல போட்டுக்கிட்டே வாங்க. ஸோ இதனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கையில நிலையான செல்வம். செல்வம்னா எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா பணம் மட்டும் நினைச்சுக்கிறீங்க. பணம் வந்து நிலையான செல்வம் கிடையாது. பெயர், புகழ், அந்தஸ்து, செல்வ செல்வாக்கு.
அந்தஸ்து.
ரோகம், ரோகம்னா வியாதி. ஒரு மனுஷனுக்கு வியாதி வந்துருச்சு, மைண்டு வயசு சரியில்லை, உடல் வயசு சரியில்லைன்னு சொன்னோம்னா எல்லாம் கெட்டு போச்சு. ஸோ அந்த புத்தி தடுமாற்றம் இல்லாம வியாதிகளுக்கு கரெக்டான ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட், வியாதி வராம தடுக்கிறதுக்கான வழிகளை 8 விதமான லக்ஷ்மி 16 விதமான செல்வங்களை தரத்துக்காக 8 8 பீஸ் தான் இந்த விளக்கு வந்து 8 8 பீஸ் தான் வச்சு அஷ்டலக்ஷ்மி பூஜைகள் பண்ணி ஸ்வர்ண ஆகாஷ்ண பைரவர் ஹோமத்துல வச்சு பூஜிக்கப்பட்ட இந்த திருவிளக்கு வந்து நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
அதுதான் மெயினா நோட் பண்ணிக்கணும். 8 8 விளக்குகள் தான் இருக்கு.
விருப்பம் இருக்கிறவங்க, இது மறுபடியும் சொல்றேன், எதுவுமே சேல்ஸ் மோட்டிவ் கிடையாது. இது வந்து விற்கக்கூடிய கடை தான். ஸோ ஒரு கடை அப்படின்னா ஒரு பொருளை விற்கிறதுக்கு தான். அதை நல்லா தெளிவுபடுத்திக்கிடுங்க. அந்த கடையில இருக்கக்கூடிய பொருள் என்ன தனித்துவம் அப்படின்றத நாங்க உங்களுக்கு சொல்றோம். இந்த தனித்துவம் வாய்ந்த பொருள் இன்னாருக்கு போகணும்னு ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கும். இன்னாதான் நான் வந்து இந்த தன்மைகள் சொன்னாலும் இந்த தேவியாகப்பட்டவள் உங்க வீட்டுக்கு வந்து இந்த ரூபத்துல விளக்கின் ரூபமாக உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டத்தை ஒரு 1000 ரூபாய் பட்ஜெட்ல தீர்க்க முடியும்னு எழுதப்பட்டிருந்ததால் தான் இந்த பொருள் உங்க வீட்டுக்கு வரும்.
நிச்சயமா உண்மை.
இன்னைக்கு அக்கா இந்த கேள்வி கேட்கணும், இந்த பொருளை வச்சு நான் உங்களுக்கு பதில் சொல்லணும், இதை நீங்க பார்க்கணும், இதை நீங்க வாங்கணும், இதன் மூலியமா உங்க பிரச்சனை தீரணும்னு எழுதப்பட்டிருந்தாதான் இந்த 8 விளக்குல ஒரு விளக்கு உங்க வீட்டுக்கு வரும் இல்லையா? இல்ல நான் 8 விளக்கு வாங்கிக்கிறேன்னு சொல்லி 8 திசைக்கும் 8 வெத்தலையை வச்சு விளக்கு ஏத்துறாங்கன்னா அவங்க பல யுகங்கள் புண்ணியம் பண்ணுவாங்க. ஸோ நம்ம சைட்ல ஒவ்வொரு பொருளையும் சித்தர் மார்க்கத்திலையும் ரிஷி மார்க்கத்திலையும் குரு ஆசீர்வாதத்தோடும் குரு அனுகிரகத்தோடும் பூஜிக்கப்பட்டு எளிமையான பட்ஜெட்ல எந்த அளவுக்கு கம்மியா கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியா தேர்ந்தெடுத்து அதுல வீரியத்தை கொடுத்து அதுக்கு வந்து மந்திர உரு கொடுத்து அதுக்கு கிளென்ஸ் பண்ணி அதுக்கு வந்து மூலிகை பொருட்களை உங்க கையில கொடுத்து, ஐயா இதை வச்சு நீங்க பூஜை பண்ணுங்க, அம்மா இதை வச்சு நீங்க பூஜை பண்ணுங்க, இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க, இந்த தெய்வத்தை இப்படி வேண்டுங்க, இந்த நேரத்துல வேண்டுங்க, இந்த நேரத்துல இந்த மாதிரி பூஜை பண்ணுங்க, உங்க வாழ்க்கை மாறும்னு இது வரைக்கும் யாரும் சொன்னதில்லைங்க.
உண்மை.
கடை வச்சிருக்கிற யாரா இருந்தாலும் வருமானத்தை தேடுவாங்க, கோவில் வச்சிருக்க யாரா இருந்தாலும் வருமானம் தேடுவாங்க. ஆனா நாங்க அந்த வருமானத்தின் மூலியமாக உங்க வாழ்க்கையும் மாத்திரும். அந்த வருமானத்தின் மூலியமாக கோவில் டெவலப்மெண்ட் பண்ணி மறுபடியும் உங்களுக்கான சேவைகளை தான் செய்யணும். ஸோ யாருக்கு இந்த அம்பாள் வரணும்னு எழுதப்பட்டிருக்கோம், நிச்சயமா அந்த அம்பாள் வருவார்.
நிச்சயமா ரொம்ப ரொம்ப சூப்பரா சொன்னீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் இந்த பதிவு மூலமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சாய் பாலாஜி அவர்கள் சொன்னது போல 8 8 தீபங்கள் தான் இருக்கு. லக்ஷ்மி தீபம் 8 தீபம் தான் இருக்கு. மார்கழி மாசத்துல ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான தீபம் அப்படின்னு இதை சொல்லலாம். ஸோ இந்த தீபம் உங்க இல்லத்துக்கு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உடனே இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் போதே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா நமக்கு செல்வ வளத்தை 16 விதமான செல்வங்களை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புத தீபங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அம்பாள் உங்க வீட்டுக்கு வரத்துக்காக காத்துட்டு இருக்காங்க. யாருக்கு வேணுமோ பயன்படுத்திக்கோங்க. உடனே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த தீபத்தை நீங்க வாங்கிக்கலாம். இல்ல நான் நேர்ல வரேன் அப்படின்னா மறைமலை நகர்ல தான் நம்மளோட ஷாப் இருக்கு, SRISHTI OLI. நேர்ல வந்து இன்னும் நிறைய ஆன்மீக பரிகார பூஜை பொருட்கள் இருக்கு. அதெல்லாமும் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கலாம். இந்த மார்கழி மாதம் மிக மிக உகந்த தெய்வத்திற்கு உரிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்துல இப்படி ஒரு தீபம் நாம ஏத்தும் பொழுது, அதுவும் ஃபிளெக்சிபிளான டைம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இந்த தீபத்தை நம்ம ஏத்தி பலவிதமான பலன்களை நாம வந்து அடைவோம் அப்படின்னு இந்த பதிவு மூலமா உங்க எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல சாய் பாலாஜி அவர்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.